முதல் மனிதன் எப்படி உருவானா? பூமியில் எத்தனையோ கோடி உயிரினங்கள் இருந்தாலும் எந்த உயிரிலிருந்துமே மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடையலை. ஒருவேளை எல்லா உயிர்கள் மாதிரியே நம்மளும் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருந்தோம்னா அந்த உயிர்கள் மாதிரியே இனப்பெருக்கத்தை மட்டும் பண்ணிட்டு நம்மளும் இயற்கையோட இயற்கையாக இருந்து செத்து போயிருப்போம். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நமக்கு நல்லது கெட்டது தெரியுது, பகுத்தறிவு இருக்குது, அதோட டிஎன்ஏல three point one billion information இருக்குது. இது எப்படி நமக்குள்ளே வந்துச்சு? இங்கே சிம்பிளான லாஜிக் என்னன்னா, ஒரு கிரியேஷன் இருக்குன்னா அதுக்கு ஒரு கிரியேட்டர் இருக்கணும். இதை தான் புனித நூல்களில் மனிதர்களில் கடவுள் தான் கிரியேட் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் யூனிவர்ஸ் தான் நம்மளை கிரியேட் பண்ணிச்சுன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலுமே மற்ற உயிரினங்கள்லேருந்து மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடையலை. இப்போது இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம், இந்த பூமியில் நம்ம அளவுக்கு எந்த உயிருமே இன்டெலிஜென்ட்டாகவும் இல்லை, நமக்கு போட்டியாகவும் இல்லை. மனிதர்கள் தனித்துவமாக இருக்கும். அப்படின்னா முதல் மனிதன் தானாக உருவாகலை, உருவாக்கப்பட்டிருக்கான். முதல் மனிதன் எப்படி உருவாக்கப்பட்டான்? இதை பற்றி அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக பேசலாம்.